அன்பு நண்பர்களே, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ் மூலமாக தமிழகம் முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு auto, Tata Ace, Bolero pickup, tataindra, Ashok Leyland Dost இது போன்ற சிறிய கமர்ஷியல் வர்த்தக வாகனங்களை தமிழகத்துல நாங்க அனைத்து டீலரோட டைஎஃபோட அரசு மானிய உதவியோட வாகனங்கள் வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருந்தா, நாங்க இதுவரை எங்களுடைய நிறுவனத்தை 18 ஆண்டுகளாக நடத்திட்டு வர்றோம். இதுல வந்து ஏராளமான வாடிக்கையாளர்கள் எங்கள் மூலமா அரசு வங்கியில நிதி உதவி பெற்றும் அரசு மானியம் மூலமாகவும் வாகனங்கள் எடுத்திருக்காங்க. அவங்களோட பேட்டியையும் இந்த வீடியோக்கு கீழே லிங்க்குகளில் இணைச்சிருக்கோம். நீங்க உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்துல அவங்களோட பேட்டிகளை நீங்க பார்த்துட்டு பின்னர் உங்களுக்கு அவசியம் அரசு மானிய வழிகாட்டுதலோட வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா எங்களை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா தமிழகத்துல நீங்க எந்த பகுதியில் இருக்கிறவரா இருந்தாலும் உங்களுக்கான வாகனத்தை அரசு மானியத்தோட வாங்கி தர்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். உங்களுக்கு மேலும் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தா கீழ்கண்ட லிங்க்ல உங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணுங்க. எங்களுடைய குழுவினர் உங்களுக்கு வழிகாட்ட எப்பவுமே காத்திருக்கிறோம். அரசு மானியம் அப்படிங்கிறது நாங்க வந்து ஒரு இலவச வழிகாட்டுதலாக தான் செய்கிறோம். இதுக்காக நாங்க எந்த ஒரு சர்வீஸ் சார்ஜஸும் வாங்குறதில்ல. அதே நேரத்துல எங்களுக்கான கமிஷன் அப்படின்றது நீங்க வாங்கக்கூடிய வாகன டீலரிடமிருந்து எங்களுக்கு நேரடியாக வந்துடும். அதனால உங்களிடம் நாங்கள் எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்கல. இதை வந்து ஒரு சேவையாகவும் அரசு மானிய திட்டத்துல அனைத்து மக்களும் பயன்பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் செயல்படுத்துறோம். இதுல உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. எங்களோட விளம்பரத்திற்கு மேல பாத்தீங்கன்னா எங்க டீமோட கான்டாக்ட் நம்பர் இருக்கும். தேவைப்பட்டா அந்த நம்பர்களுக்கும் நீங்க கால் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. உண்மையிலே வாகனங்கள் வாங்கணும், அரசு மானிய திட்டத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் உங்களுடைய விவரங்களை பதிவிடுங்க. இன்னும் ஒரு பயனுள்ள தகவலோட சந்திக்கிறேன். எங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ் பக்கங்களை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் பக்கங்களை பதிவு பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. நல்லதொரு பதிவில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ் மோட்டார்ஸ்.